Hi friends, welcome to R K family vlogs. இன்றைக்கி ரெண்டு நாள் vlog சேர்த்து பார்க்க போகிறோம். இந்த சாட்டர்டே சண்டே எப்படி போச்சு அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ vlog continue பண்ணலாம். இந்த வீடியோ சனிக்கிழமை எடுத்தது. காலையில் ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் எந்திரிச்சு ஃபைவ் ஏஎம் வெபினாரை முடிச்சுட்டு அப்படியே சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மணி ஆறே முக்கால் ஆச்சு தங்கம். உனக்கு ஹெரிட்டேஜ் டே இருக்குல்ல, நீ ஸ்கூலுக்கு போகணும்ல, அக்காவுக்கு லீவு, உனக்கு ஸ்கூலு. ம் கலம்காரி சாரி கட்டிட்டு போகணும்.
நான் வீடியோ பார்த்துக்கிறேன், அவ எப்படி ஆடுறா.
ம் ஏத்தங்கோ
என்னால முடியாது, ஸ்கூலுக்கு போகலானே.
பல் விளக்கிட்டு வாங்க, அம்மா மால்ட்டை ஆற்றி வைக்கிறேன். மால்ட்டை குடிச்சிட்டு நம்ம போய் குளிச்சுட்டு சேலை கட்டி ரெடி ஆகணும். வா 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 இங்கே வா.
புத்தர் புத்தசாமி
கண்டிப்பாக கண்மணி எந்திரிச்சு கிளம்புறதுக்கு லேட் பண்ணுவா, அவங்க அக்காவுக்கு லீவு அப்படின்றனால எந்திரிக்கவே மாட்டா அப்படின்னு தான் நினச்சேன். கரெக்டாக அதே மாதிரி எந்திரிக்கவே மாட்டேன் அப்படின்னா ஆறே முக்காலுக்கு வலுக்கட்டாயமாக எழுப்பி விட்டு ப்ரஷ் பண்ணி அவளுக்கு மால்ட்டெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே குளிக்க வச்சு இப்போ ட்ரெஸ் மாற்றி விட்டுட்ருக்கேன். மொதல் நாளே நான் அயன் பண்ணி வச்சனால எனக்கு அவளுக்கு கட்டி விட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. பட் ஷால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக இருந்தனால கண்மணிக்கு வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து எனக்கு கட்டி விட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. எப்படி எப்படியோ அவசரத்தில் வந்து சுற்றி சுற்றி அவளுக்கு வந்து பின் பண்ணி விட்டுட்டேன். பரவாயில்ல, கண்மணியும் நான் இழுத்த இழுப்புக்கெல்லாம் ஆடி அசைஞ்சு கொடுத்து நின்றுட்டு இருந்தா பொறுமையாக. கண்மணிக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதை பார்த்து தான் அவளுக்கு மட்டும் ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க, எனக்கும் ஸ்டிச் பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி ஒன்று வேணும் அப்படின்னு கயல் கேட்டா. கண்டிப்பாக பண்ணித்தரேன்டா, அடுத்து உனக்கு பர்த்டே வரப்போதில்ல, உன் பர்த்டேக்கு கூட இந்த மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்மணிக்கு அந்த தாவணியை நான் கட்டி விட்றதுக்குள்ளே படாத பாடுபட்டுட்டேன் அப்படின்னே சொல்லலாம்.
யாரு பாட்டுக்கே இல்லை, சுத்தி சுத்தியா இருக்கு.
எங்க இங்க வா, விக்கு போட்டுடுறேன் வா.
யாரை பார்த்து வாங்கி யாரை பார்த்து வாங்கியிருக்கோன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அம் அம்மா வீடியோஸ் பத்தி அம்மாக்கு வீடியோ வீடியோ போடுவாங்களே.
ஆ போலாம் வா.
கண்மணிக்கு சாரீலாம் கட்டி விட்றோம். முடி கொஞ்சம் நிறையா இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒட்டு முடிலாம் வாங்கினேன். பட் அதை வைக்கிறதுக்கு பெருசாக செட் ஆகலை. வாங்கினதை வச்சு பார்த்தேன், எனக்கு வந்து பெருசாக நல்லா இருக்க மாதிரி தெரியல. எப்போ இருந்தாலும் அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே கழட்டி கையில் பிடிச்சிட்டு வந்துடுவா, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு நார்மலாகவே சீவி விட்டுட்டேன். கண்மணிக்கு ஆர்வம் தாங்கலை, அம்மா எனக்கு எப்படி ரெடி பண்ணி விட போதோ அப்படின்ற மாதிரியே எக்ஸைட்டடாகவே உட்காந்துருந்தா. தலையெல்லாம் சீவி விட்டு கையில் வந்து நிறைய வளையல் போட்டு விட்டுருந்தேன். செயின் வந்து என்னோட ஐம்பொன் ஜுவல் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது, அதவே போட்டு விட்டேன். பார்க்க கோல்டு மாதிரியே இருக்கும் அப்படின்றனால அதை போட்டு விட்டேன். பாப்பா இதெல்லாம் போட்டு விட்றேன், திரும்ப பத்திரமா கொண்டு வரணும் சரியா அப்படின்னு. பத்திரமா கொண்டு வந்துடுவேம்மா அப்படின்னா எல்லாமே போட்டு விட்டுட்டு குட்டியாக ஒரு மேக்கப்பையும் போட்டு முடிச்சாச்சு. தேவதை இங்கே என்ன பாரு, ஐயோ அழகி, ஐயோ என் பிள்ளை அழகா இருக்கே, நானே கண்ணு வச்சுட்டேனே.
ம்
எங்கே ஐயோ வெக்க வேற படுது என் பிள்ளை. போட்டு டக்குன்னு போடு, செப்பல் போடு, போய் அஜிட்ட காட்டு.
ம்
அப்படியா? சரி வா, சாயந்தரம் காமிச்சுக்கலாம்.
ஆமா.
சுத்தி வா. நல்லா இருக்கா?
ம்
ம், பிடிச்சிருக்கா மேக்கப்பு? சேலை பிடிச்சிருக்கா?
ம் ம்
ம், தேவதை மாதிரியே இருக்குடி தங்கம்.
இது மட்டும்தான் கொஞ்சம் பெருசா இருக்கு.
அது அம்மா போடுற செயின்ல, அப்ப அது உனக்கு பெருசா தானே இருக்கும்.
ம்
ம், நல்லா இருக்குல்ல?
ஆ.
லிப்ஸ்டிக் அழியாம வேற சாப்பிட்டுட்டு இருக்கா அழகி. ஸ்கூல்ல போய் என்ன பேசுவ? ஒரு தடவை பேசி காட்டு.
My name is Kanmani.
ம்
Today I talk about the
ah cultural dress of
cultural dress of Andhra Pradesh.
ம் Kalamkari sorry.
Kalamkari saree.
ஸ்கூலில் போய் என்ன பேசுவா பாப்பா, ஒரு தடவை பேசி காட்டு அப்படின்னு யோசித்துக்கிட்டே நின்றுருந்தா. நீ எப்படி பேச போறியோ தெரியல அப்படின்னு நானே ஒவ்வொன்றும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். திரும்ப ஒருக்க நம்ம என்ன சொல்லி கொடுத்தாலும் அந்த டைமில் பிள்ளைங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் பேசிட்டு வருவாங்க. எங்கே லேட் ஆயிருமோ அப்படின்னு கொஞ்சம் சீக்கிரமே அவளை கிளப்பி விட்டுட்டேன். எட்டு மணிக்கெலாம் கீழே வந்துட்டோம். நானே சாப்பாடு ஊட்டி விட்டனால சீக்கிரமே சாப்பிட்டுட்டா. வேன் எப்போ வரும்னு வேன் ஆண்டிக்கு கால் பண்ணி கேளுமா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. வேன் வந்ததும் பிள்ளைங்கள்லாம் எட்டி பார்த்தாங்க. கண்மணி வெக்கப்பட்டுட்டே நடந்து போனா. கண்மணியை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டு வீடியோ எடிட் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். சாட்டர்டே சண்டே இந்த ரெண்டு நாளுமே எனக்கு சரியான அலைச்சல். ஹாய், காலையில் கண்மணியை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு வீடியோலாம் எடிட் பண்ணி முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு போனேன். மூணு மணிக்கு கண்மணியை வந்து பிக்கப் பண்ணிக்க சொல்லியிருந்தாங்க. நானும் சரி மூணு மணிக்கு தானே அப்படின்ட்டு அசால்ட்டாக உட்காந்துட்டேன். டைம் போனதே தெரியல. இப்போ அவசர அவசரமாக அம்மா வீட்டில இருந்து வந்து இப்போ அவளை பிக்கப் பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்கேன். பாப்பா கோவமா?
கை விட்டு கை விட்டு சிரிடா தங்கம்.
பாப்பா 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 கோவமா?
சரி வா.
ஆன்ட்டின்னு சொன்னாங்களா உன்னை? யார் பாப்பா உன்னை ஆன்ட்டின்னு சொன்னது? சொல்லு, அம்மா பாத்துக்கிறேன். ஆ, உன்னை யார் ஆன்ட்டின்னு சொன்னாங்களோ நீ பாட்டின்னு சொல்லிடணும்.
இந்தா.
இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணலாமா?
அந்த பிள்ளை நீ விளையாடுற கடுப்புலையும் தான் இருக்கும்.
ஆண்டிக்கே பார்த்துட்டு இருக்க, நீ பாட்டி சொல்லி எச்சா எழுகிறதா?
இல்லை, யார் ஆன்ட்டின்னு சொல்றாங்களோ அவங்கள பாட்டின்னு சொல்லிடணும்.
அப்படிதான் லாவண்யா சொல்லிட்டு இருந்துச்சு இவ்வளோ நேரம்.
அவ நான் வரலன்ற கடுப்புல வேற இருந்திருப்பா.
எல்லாரும் வந்துட்டாங்களா?
பிரகல்யா எங்க காணா? போயிட்டாங்களா? தெரியலையா?
நான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. நல்ல வேளை சேகரன் அவங்க சீக்கிரம் வந்தனால பாப்பாவை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்ததும் கொஞ்சம் நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டோம் இப்போ வீட்டுக்கு. பாப்பாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மா வீட்டில் இருந்து அக்கா மாமா வந்து அவங்க குலசாமி கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இது வரைக்கும் போனதே இல்லை அப்படின்றனால சரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட அவங்க குலசாமி கோயிலுக்கு போனேன். அக்கா அவங்க ஊர் சைடு வந்து அரளிப்பூ மல்லிகைப்பூ இதெல்லாம் வந்து நிறைய போட்டிருப்பாங்க. ஸோ ஈவினிங் டைம் அதை பார்க்கும் போதே ரொம்ப அழகாக இருந்தது. சாட்டர்டே எனக்கு உட்கார்றதுக்கு நேரம் கிடைக்கல. காலையில் அம்மா வீட்டுக்கு போனேன். அம்மா வீட்டிலேருந்து எங்கள் வீடு, எங்கள் வீட்டிலேருந்து கண்மணியை பிக்கப் பண்ண போயிட்டு திரும்ப அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அம்மா வீட்டிலேருந்து அக்காங்க ஊருன்னு சுற்றிட்டே இருந்தேன்.
மகி மூஞ்சியை காட்டு. இந்த பிள்ளை யாரா?
ரித்விகா முரளி.
இந்த பிள்ளை மாதிரி மகிழினி மாதிரி தெரியலையே. இந்த பிள்ளைக்கு ரித்விக்னு பேர் வச்சிடலாம்.
ரித்விக். இது பையன் ரித்விக்.
பையன் எங்க ரித்விக்கு?
ரித்விகா முரளி.
ஏ ரித்விக்கு, ஏய் நீ ரித்விகா? ஏய் உன் பேர் ரித்விகாமா?
அந்த பொம்மை
இந்த பொம்மையை நைட்டெல்லாம் வச்சுட்டு ஒருத்தரையும் தூங்க விடாம பண்ணிட்டு என்ன கொன்னு போடுவேன். எங்க பாரு, இங்க வர்றி கொன்னு. ம்
கொலுசுலாம் கழட்டியாச்சுல.
அடிக்க வர்றாடா, அடிக்க வர்றாடா. அடிப்பியா? ஆ அத்தைய அடிப்பியா? ஏய் அத்தைய அடிப்பியா? சேட்டை ம் கொஞ்சம் நஞ்ச சேட்டையா செய்யற நீலாம், கொஞ்சம் நஞ்ச சேட்டையா செய்யற.
காலையில வந்து படுத்துட்டு அப்புறம் எப்ப எந்திரிச்சு போச்சு?
அக்காவங்க இன்றைக்கி ஊருக்கு போகிறாங்க. பிள்ளைங்க ஒரு வாரம் ஸ்கூலுக்கு லீவ் போட்டாங்க. ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்றனால இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. தம்பி தான் கொண்டு போய் விட்டுட்டு வர போகிறான். தம்பி ஒருத்தனாக போயிட்டு ரிட்டன் வரும்போது தனியாக வருவானே அப்படின்றனால நானும் கூட போக போகிறேன். மாமாவை பார்க்கறதுக்காக மகாவும் சிவானாவும் வந்திருந்தாங்க. அப்படியே கயல் கண்மணியை வீட்டில் விட்டுட்டு போயிருங்க, அத்தை பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னேன். சரி விட்டுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க.
ஆமாம்மா வெயில். ஆமாம். ஏய் சீட்டில் தான் உட்காருவியா நீ?
ம்
ம்
ஆ கொழுப்பா உனக்கு?
அங்க பாரு, அத்தை அத்தை கூப்பிடுது பாரு, அங்க பாரு.
நீ வா, அப்படியே உன்னை ஈரோடு தூக்கிட்டு போறேன்.
வா, உன்னை நாங்கள் எங்கள் வீட்டுக்கு எடுத்து போகிறேன்.
எது வா வா சாமி, அத்தை மடியில உட்காந்துக்க சாமி.
முழிக்குது.
நசுக்கிடுவோம் ரெண்டு பேரும் சேர்த்து மடியில உட்காந்துக்க.
ஆமாம்,
கண்டுக்கவே மாட்டேங்குது.
அஜிக்கு பூசி விடு.
கண்ணை குத்தி விடுறா.
அண்ணா
அண்ணாவுக்கு பூசுறாளாம்.
இது போய் தொட்டுக்கும்பா. தின்னு தின்னு ரத்தின்பா.
எங்க இருத்தின் மூஞ்சி கட்டு.
எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து வை.
அப்பாக்கு வை, அப்பாக்கு.
கையில தான்.
அதான் பூசாரி. பூசாரி எங்க வச்சு விட்டுருக்க பொட்டு வச்சு விட்டுருக்கு, பொட்டு வச்சு விடுதுமா.
அண்ணாவுக்கு
ம் ம் நீ காட்டுமா.
தாரணிக்கு,
வயசாமி வச்சுட்டு வந்து அங்க வை, அங்க வை.
அத்தைக்கு அத்தைக்கு
ரெண்டு ரெண்டு வயசாமி அங்க.
மாமனி
எல்லாருக்கும் வச்சு விடுது. ஓடி ஓடி எடுக்குது.
ಅಲ್ಲಿ ಮಾಮನಿ ಮಾಮನಿ கொஞ்சம் மணி போடு. ಅಲ್ಲಿ ದೊಡ್ಡ ಮಾಮನಿ ದೊಡ್ಡ ಮಾಮನಿ ದೊಡ್ಡ ಮಾಮನಿ ತುಕ್ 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 ತುಕ್.
அவ்வளவுதான் இருக்காங்க.
அம்மா அவங்க குலசாமி கோயிலில் சாமி கும்பிட்டு அம்மா அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்கள் அப்படியே ஈரோடு கிளம்பிட்டோம். மகிழினி தான் எல்லாருக்கும் திண்ணூறு வச்சு விட்டா.
ரேட்டு கம்மியா இருக்கும்.
வாங்கிடலாங்க விடுங்க.
மாமா எப்படி இருக்காருன்னு அவர் ஹெல்த்தை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மாமா இப்போ நல்லா இருக்காரு. அக்கா அவங்க வீட்டுக்கு ஒரு மூணு மணிக்கு போனோம். ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு நாலரை போல் அக்கா வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம்.
தூங்கிட்டே ஓட்டு. பாய் பாய்.
ரெண்டு நாள் தம்பிக்குமே வந்து அலைச்சல் தான். ரிட்டன் வரும்போது ஒருத்தனாக வருவான், தூங்கிட்டே வந்தானா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கூடவே நானும் வந்தேன். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தான் வந்தோம். இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. மூணு மணி நேரம் விடாமல் பேசிக்கிட்டே வந்தோம் நாங்கள் ரெண்டு பேரும். இடையில கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கரூர் தாண்டினதுக்கப்புறம் ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கிளம்புனோம்.
மணிகண்டனுக்கு துணைக்கு நான் வரலைன்னா நீ ஒருத்தியா ஒருத்தனா ஓட்டிட்டு வந்திருப்பல.
தூங்கிட்டே
மணி ஒருத்தனா வருவானே அப்படின்றதுக்காக நான் கூட வந்தேன் இன்னைக்கு. பரவாயில்ல, ரெண்டு பேரும் தூங்காம கதை பேசிட்டு அங்கிருந்து வந்துட்டோம்ல இவ்வளோ தூரம்.
நேற்று அக்காவுங்க ஊர் குலசாமி கோயிலுக்கு போனோம் அப்படின்றனால நேற்றே தம்பி அவங்க காரை கொண்டு வந்து இங்கே போட்டுட்டு எங்கள் ஈகோவை தான் எடுத்துகிட்டு போனோம். ஆறு பேர் ஏழு பேர் போனோம் அப்படின்னா ஈகோ தான் கரெக்டாக இருக்குது அப்படின்றனால ஈகோவில் தான் போனோம். நாலரைக்கு அக்கா வீட்டில் இருந்து கிளம்பணும். எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ஏழரை ஆயிடுச்சு. என்னை ட்ராப் பண்ணதும் தம்பி அப்படியே நான் வந்து கிளம்புறேன், நாளைக்கு காலையில் வேலைக்கு போகணும், நான் போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு வந்ததும் கிளம்பிட்டான். வாடா சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு, இல்லை இல்லை நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான்.
பாய். ம் சரி பாய்.
என்னடா பண்ணிகிட்ருப்பாங்க அப்படின்னு நினச்சி வந்தேன். பிள்ளைங்க டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. சரி வந்ததும் அப்படியே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து டின்னர் ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை கறி குழம்பு வச்சுருந்தாங்க. வாங்கிட்டு வந்து தோசை ஊற்றி கொடுத்தேன். பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.